அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் ஆறு. இந்த காணொலியில் நபிமார்களின் குண நலங்கள், நபிமார்களுடைய குண நலன்களை பற்றி நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். நபிமார்கள் மனிதர்கள் தாம் என்பதற்கான ஆதாரங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் நபிமார்களின் மனித குணங்கள் தொடர்பான செய்திகளை தொடர்ந்து நாம் இந்த காணொலியில் பார்ப்போம். நபிமார்கள் என்பவர்கள் மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாகவோ மனித தன்மையை எடுபட்டவர்களாகவோ இருக்கவில்லை. அவர்கள் நூறு சதவீதம் முழுக்க முழுக்க மனிதர்களாகத்தான் இருந்தார்கள், மனிதர்களாகத்தான் திகழ்ந்தார்கள் என்பதற்கு முந்தைய காணொலியில் அதற்குரிய ஆதாரங்களை நம்ம முன் வச்சோம். இஸ்லாம் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மக்களில் அதிகமான மக்கள் சுன்னத்துவல் ஜமாத் என்ற பெயரில் சுன்னத்துவல் ஜமாத் அறிஞர்களால் ஏமாற்றப்படக்கூடிய அந்த மக்கள், கண்மூடித்தனமாக அவர்களை பின்பற்றக்கூடிய அந்த மக்கள் ஏறத்தாழ நாற்பது வருடங்களுக்கு மேலாக தவ்ஹீது பிரச்சாரம், அதாவது ஏகத்துவ பிரச்சாரம் பட்டி தொட்டியெல்லாம் நடந்த போதிலும் இந்த சுன்னத்துவல் ஜமாத் என்று பெருவாரியாக இருக்கக்கூடிய ஊர்களில் சுன்னத்துவல் ஜமாத் என்ற பள்ளிவாசலை கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே பெருவாரியான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க அல்லாஹ்வுடைய பயமோ மறுமையில் நடக்க போகிற விஷயங்களோ சொர்க்க நரகத்தை பற்றிய எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம வந்து சீரும் சிறப்பாக இருக்கணும், நமக்கு ஒரு அந்தஸ்து வேணும், இவங்க தௌஹீது பேசக்கூடியவங்க சொல்கிறது சரிதான் என்று பட்டாலும் கூட இவங்க கூட சேர்ந்தால் பல பிரச்சனைகளுக்கு நம்ம ஆளாகணும், கௌரவம் கிடைக்காது, மதிப்பு கிடையாது, மரியாதை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி எண்ணிக்கொண்டு இந்த ஏகத்துவத்தை பற்றி சரியாக உள்ள உள்வாங்கி புரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோ என்று தங்களுடைய வாழ்க்கையில் அந்த சுன்னத்துவல் ஜமாத் அறிஞர்களால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத முதல்ல நம்ம மன வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், மகான்கள், நல்லவர்கள், நாதாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி பலவிதமான கட்டுக்கதைகளை அவங்கள்ட்ட போதிக்கிறாங்க. அதுக்காக தான் நபிமார்களுடைய வரலாற்றில் முதல் நபியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை சொல்வதற்கு முன்னால் நபிமார்கள் மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களா, மனித தன்மை எடுபட்டவர்களா, இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதை சரியாக நம்ம பதிவு செய்து கொண்டால் அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கே இதுதான் நிலை என்றால் நாம் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கோமோ இவர்களுடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறத சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் நபிமார்களுடைய இலக்கணங்களை முதல்ல தெளிவாக நம்ம பதிவு செய்து கொள்ளணும். நபிமார்களுடைய இலக்கணங்களை சரியாக நம்ம பதிந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக இந்த அடிப்படையில் ஒவ்வொன்றாக நம்ம பார்த்து வருகிறோம். இதில் முதலாவதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எஜமானியாக எஜமானியால் அவங்க கவரப்பட்டு அவங்க மேலே பொய் சொல்லி அவங்களுடைய ஆசைக்கு இணங்குபடி செஞ்சு அவங்கள வற்புறுத்தினாங்க. அதிலிருந்து தப்பிச்சிட்டாங்க நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதன் பிறகு முப்பத்தி மூணாவது வசனத்தில் பன்னெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனமும் முப்பத்தி நாலாவது வசனத்தையும் படித்து பாருங்க. அதில் எந்த அளவுக்கு அவங்க மனித தன்மையோடு இருந்தாங்க, மனித தன்மை ஈடுபட்டவர்களாக அவங்க இருக்கவில்லைங்கிறதுக்கு ஒரு சான்று. என் இறைவா, இப்பெண்கள் இந்த பெண்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை எனக்கு மிக விருப்பமானது. இவர்களின் சூழ்ச்சியிலிருந்து நீ என்னை காப்பாற்றாவிட்டால் இவர்களை நோக்கி சாய்ந்து அறிவீனனாக ஆகிவிடுவேன் என்றார்கள். அடுத்து முப்பத்தி நாலில் இறைவன் அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான், அவர்களின் சூழ்ச்சியிலிருந்து அவரை காப்பாற்றினான், அவன் செவியுறுபவன் அறிந்தவன் என்று பன்னெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப எந்த அளவுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்த பிறப்பும் மேலும் பிரச்சனைகளை ஆளாகி எப்படியாவது நம்மளை கெடுத்துடுவாங்க, நம்ம மனுஷன் தானே, எப்படியாவது மனசு மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தங்களுடைய உறுதியை பாதுகாத்து கொள்ள எனக்கு சிறைச்சாலையே மேலு அப்படின்னு அவங்களா தேர்ந்தெடுக்கிறாங்க. சரியா? அப்போ இதோடைய சாராம்சத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அடுத்தது எழுபத்தி நாலாவது வசனம், எழுபத்தி ஐந்தாவது வசனம், பதினேழாவது அத்தியாயத்தில் எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு படிங்க. அதில் என்ன சொல்லப்படுதுன்னா, முகமதே, நாம் உம்மை நிலைப்படுத்தி இருக்காவிட்டால் அவர்களை நோக்கி சிறிதேனும் நீர் சாய்ந்திருப்பீர். அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், முகமதே, நாம் உம்மை நிலைப்படுத்தி இருந்தோம், இல்லைன்னா அவர்களை நோக்கி நீயும் சாஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வாறு நீர் செய்திருந்தால் வாழும்போது உமக்கு இரு மடங்கும் மரணிக்கும் போது இரு மடங்கும் வேதனையும் சுவைக்க செய்திருப்போம். பின்னர் நம்மிடம் உமக்காக எந்த உதவியாளரையும் காண மாட்டீர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பதினேழு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சில். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் என்ற அடிப்படையை விட்டு எடுபட்டிருந்தார்களா? அல்ல, நாம உன்னை வலுப்படுத்தியிருந்தோம், இல்லைன்னா மனிதங்கிற அடிப்படையில் நீ சாஞ்சிருப்ப, அதிலிருந்து உன்னை பாதுகாத்தது நாம தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் தன்னிடம் அந்த குருடர் வந்ததாக வந்ததற்காக, அதாவது அப்துல்லா பின் உம்மு மக்தும்ங்கிற ஒரு சஹாபி, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். ஆனால் அன்றைய காலத்தில் அவர்கள் ஒரு மதிப்பீடு வச்சுருந்தாங்க இல்லையா, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு. அந்த அடிப்படையில் இவர்கள் அந்த மக்களால் தாழ்ந்தவர்களாக கருதப்பட்டவர். அங்கே பிரச்சனை என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த உயர்ந்த குழுன்னு சொல்லக்கூடிய அந்த சில ஒரு சிலருடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், கூப்பிட்டு பேசுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே இதாக ஆக்குறது வந்து சரியில்லை, எங்களுக்குரிய மரியாதை நீங்கள் எங்களுக்கு தனியாக கொடுக்கணும், அவங்கள்ட்ட நீங்கள் தனியாக நடத்திக்கணும், என்ன அதனால் வந்து இந்த இந்த இதை நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த அப்துல்லா இப்னு உம்மு மக்தும்ங்கிறவருக்கு கண் தெ காது கேட்காதான், கண்ணு தெரியாதான், கண்ணு தெரியாது, காது கேட்கும், கண் தெரியாத குருடராக இருந்தவர். அவர் தான் பாங்கு, ஒரு பாங்கு ரமலானில் நோம்புக்கு ஒரு பாங்கு பிலால் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரெண்டாவது பாங்கு அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் சொல்லுவாங்க. இப்படி சில வார்களுக்கு போகும்போதெல்லாம் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை நல்ல முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருந்தாங்க. எதுக்கு? இதுக்காக தான், இந்த இப்போ இப்போ நடக்க போகிற இந்த சம்பவத்துக்காக தான். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய குரல் இந்த அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் அவர்கள் செவியுற்றதன் காரணமாக அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லான்னு சொல்கிறாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கிற சத்தம் கேட்டு சலாம் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களோ அந்த நேரத்தில் வந்து இந்த ஆள் குறுக்கிட்டு இப்படி சலாம் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மனசில் கொஞ்சம் கடுகடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எல்லாருக்கும் உள்ளது தானே. நீங்கள் நான் எல்லா மனுஷனும் இது மாதிரியான சுச்சுவேஷனில் சமயத்தில் எல்லா நேரத்துலேயும் நம்ம வந்து மனிதாபிமானம் எல்லாம் சமம்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட சில இடங்களில் சில நேரங்களில் அப்படிப்பட்ட இதுகள் எல்லாருக்கும் ஏற்படக்கூடியது தான். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எப்படி நமக்கு சொல்லி காட்டுறான்னு கேட்டால், தன்னிடம் அந்த குருடர் வந்ததற்காக இவர் முகம்மது கடுகடுத்தார், அலட்சியம் செய்தார், அவர் தூயவராக இருக்கலாம் என்பது முகமதே உமக்கு எப்படி தெரியும்? அவர் நீ பேசிக்கிட்டு இருக்கிறவர்களை விட தூய்மையானவர் இவர், அது உனக்கு தெரியல. சரி, அது போகட்டும். அவர் அல்லது அவர் அறிவுரை பெறலாம், அந்த அறிவுரை அவருக்கு பயனும் அளிக்கலாம். யார் அலட்சியம் செய்கிறானோ அவனிடம் வலியச் செல்கிறீர். அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால் உன் மீது ஏதாவது குற்றமா? நாம ஒன்றை குற்றம் பிடிப்போமா? இல்லையே. அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால் உன் மீது ஏதும் குற்றம் இல்லை. இறைவனை அஞ்சி உம்மிடம் யார் ஓடி வருகிறாரோ அவரை அலட்சியம் செய்கிறீர் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த இடத்துல ஒரு தெளிவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தருகிறான். அதன் பிறகுதான் அப்துல்லா பின் உம்மு மக்தூம் அவர்களை இவருடைய காரணமாக அல்லாஹ் நமக்கு ஒரு வகையை இறக்கி தந்துட்டான், நம்மளை திருத்தி இருக்கிறான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ரொம்ப மரியாதையாக ரொம்ப பிரியத்துடன் நடந்து கொண்டார்கள்ங்கிறது வரலாறு. அப்போ இது வந்து எண்பதாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனம் முதலாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரல நீங்கள் இதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கவலையும் கோபமும் கொண்டு மூசா தமது சமுதாயத்திடம் திரும்பிய போது, எனக்கு பின்னர் நீங்கள் செய்தது மிகவும் கெட்டது. இது எப்பன்னு கேட்டால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவிடம் வேதம் வாங்குவதற்காக சில குறிப்பிட்ட நாட்களுக்காக அல்லாவிடம் சென்ட்டாங்க, போயிட்டாங்க அல்லாவை சந்திப்பதற்காக. அப்படி போகும்போது தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்களுக்கு காவலுக்கு பொறுப்பாளியாக வச்சுட்டு போகிறாங்க. அவங்க போன பிற்பாடு இந்த சாமரிங்கிறவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டால், உங்களுடைய தூதர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அல்லாவை தேடி போயிருக்கிறாரு. உங்களுடைய அல்லாவை இறைவனை நான் இங்கே காட்டுறேன், உங்ககிட்ட இருக்கிற அந்த வெள்ளி தங்கம் இவைகளெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டு அதெல்லாம் உருக்கி ஒரு காளை கன்றை போல செஞ்சு அந்த காளை கன்று மா என்று கத்தக்கூடிய சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு வித்தையை செஞ்சு காட்டிட்டான். அந்த மக்கள் எல்லாம் வழி கேட்டு போயிட்டாங்க. இதில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவோ தடுத்தும் அவர்களை யாரும் கேட்கல. அதனால் அவங்க ஒன்றும் செய்ய முடியாத கையேறும் நிலைக்கு ஆளாகி பேசாமல் இருந்துட்டாங்க. இப்போ தான் இது அல்ல இங்கே அங்கே போன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே போன உடனே அல்லாஹ் அவர்களோட பேசுகிறானே, அப்போ சொல்கிறான், அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா, நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்ட, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அந்த சாமிரிங்கிறவன் இந்த வேலையை செஞ்சு மக்களை வழிகெடுத்துட்டான் அப்படின்னு சொல்ல போக அங்கேருந்து ரொம்ப வேகமாக கோபத்தோடு வராங்க. வந்து தான் எந்த மாதிரி வர்றாங்க, ரொம்ப கவலை வந்து இது வேணும் நமக்கு ஒரு மனிதனுக்கு, நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய சமுதாயத்து மேலே இந்த மாதிரி வழிகட்டு போகிறாங்களே, இந்த மாதிரி அறாமான வேலைகளை செஞ்சு நரகத்துக்கு போக போகிறாங்களே அப்படிங்கிற கவலையும் வேணும். அதே சமயத்தில் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரன் முஸ்லீம் ஆச்சு, நம்மளுடைய சகோதரன் ஆச்சே, அவனை எப்படியாவது அந்த தீங்கிலேருந்து பாதுகாக்கணுமேங்கிற என்ன கவலையும் வேணும், இப்படிலாம் செஞ்சிட்டாங்களேங்கிற கோபமும் வேணும். இது ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அப்போ கவலையும் கோபமும் கொண்டு மூசா தமது சமுதாயத்திடம் திரும்பிய போது, எனக்கு பின்னர் நீங்கள் செய்தது மிகவும் கெட்டது, அறிவு கெட்டத்தனமா இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சீங்களே, இது நல்ல வேலையா, இது ரொம்ப கெட்ட வேலை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இறைவனின் கட்டளைக்கு, அதாவது தண்டனைக்கு அவசரப்படுகிறீர்களா என்றார். பலகைகளை அல்ல வேதத்தை கொடுக்கறது தானே கூப்பிட்டுதான், அது பலகைகளில் எழுதி கொடுக்கப்பட்ட வேத பலகைகள். அந்த பலகைகள்லாம் தூக்கி வீசிட்டு அந்த அந்த கோபத்தில் அவங்கள கண்டு பார்த்த உடனே அங்கேருந்து கொண்டு வந்த பலகைகள்லாம் தூக்கி வீசிவிட்டு தமது சகோதரரின், அதாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலையையும் தலைமுடி தாடி எல்லாத்தையும் பிடிச்சி பயங்கரமாக உலுக்கி நல்லா அடிக்க போகிற மாதிரி என்ன பயங்கரமான கோபத்தில் என்ன இழுக்கிறாங்க. அதற்கு அவரது சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என் தாயின் மகனே, என்னுடைய சகோதரனே, இந்த சமுதாயத்தினர் அவரது சகோதரர், என் தாயின் மகனே, இந்த சமுதாயத்தினர் என்னை பலவீனனாக கருதிவிட்டனர், என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு ஆளாக்கிட்டாங்க. ஏதாவது நான் பேசணுன்னா என்னை காலி பண்ணுற அளவுக்கு அவங்க துணிச்சிருந்தாங்க, எதையும் பேச முடியல, அந்த அளவுக்கு நான் பலகீனப்படுத்தப்பட்டு விட்டேன். என்னை கொல்லவும் முயன்றனர். எனவே எதிரிகள் என்னை பார்த்து சிரிக்கும் நிலையை ஏற்படுத்தி விடாதீர், அநீதி இழைத்த இந்த சமுதாயத்தில் என்னையும் ஆக்கிவிடாதீர் என்று அவங்க சொல்கிறாங்க ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
அடுத்து, என் இறைவா என்னையும் என் சகோதரரையும் மன்னிப்பாயாக. அல்லாட்ட துவா செய்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். இந்த காரியத்துக்காக, இந்த செயலுக்காக என்னையும் என்னுடைய சகோதரரையும் மன்னித்து விடுவாயாக. எங்களது உனது அருளில் நுழைப்பாயாக, எங்களை உனது அருளில் நுழைப்பாயாக, நீ கருணையாளர்களில் மிகவும் கருணையாளன் என்று மூசா கூறினார். எப்படிப்பட்ட செயல் பார்த்துக்குங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாதாரணமாக நம்மெல்லாம் எப்படி இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் முடிவு எடுப்போம்? கோபம் வருமா வராதா? அடிக்கிறது கையை ஒன்றுமா வாங்க மாட்டோமா? என்ன மனிதங்கிற இயல்பை விட்டு, மனிதனுங்கிற சூழ்நிலை அந்த எண்ணங்களை விட்டு, குண அதிசயங்களை விட்டும் குணநலங்கள் மாறிடுமா? மாறி இருந்துச்சா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு? இதை சிந்திச்சு பார்க்கணும். அப்போ மனிதர்கள் தான் அனைத்து வகையிலும் அவர்கள் மனிதர்களைத்தான் அனைத்து நபிமார்களும் திகழ்ந்தார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. அடுத்து ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டது, நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் என்று ஐயூப் தமது இறைவனை அழைத்த போது அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அதாவது அவங்க ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அப்படி ஒரு சோதனை அல்லாஹ் அவருக்கு தந்திருந்தான். அவங்க அந்த சோதனையிலிருந்து என்ன எப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் பொறுமையை காத்து என்ன இந்த மாதிரியான இதில் என்ன எந்த அளவுக்கு அவங்க அதில் சபுர் பண்ணி இருந்தாங்கங்கிறதுக்கு அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்கிட்ட அவங்க செஞ்ச பிரார்த்தனையை கேட்டு அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை அவரை விட்டும் நீக்கினோம். அவரது குடும்பத்தாரையும் அவர்களுடன் அவர்களை போன்றோரையும் நாம் அருளாக அவருக்கு வழங்கினோம். வணக்கசாலிகளுக்கு இது அறிவுரை. அப்படிப்பட்ட ஒரு வணக்கசாலியாக அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ரொம்ப பொறுமையாளர்களாக இருந்திருக்கிறார்கள். என்ன அப்போ அல்லாஹ்கிட்ட தான் அவங்க கையேந்தினாங்க. அவங்களால எதுவும் செஞ்சுக்க முடிஞ்சுதா? இல்லை. அது மாதிரியான எல்லா ஒவ்வொரு தரப்புலையும் ஒவ்வொரு சுச்சுவேஷனை பாருங்கள். இந்த பின்னணியை, இந்த ஒவ்வொரு நபிமார்களுடைய பின்னணியில் அவர்கள் அதை எதை எப்படி எதிர்கொண்டிருக்கிறார்கள், மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக எப்பயாவது இருந்திருக்கிறார்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து இது வந்து இருபத்தி ஓராவது அத்தியாயம் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வசனங்களில் இடம்பெற்றிருக்கு. ஓகே, அடுத்து வந்து எந்த மனிதருக்காவது வேதத்தையும் அதிகாரத்தையும் நபி எனும் தகுதியையும் அல்லாஹ் வழங்கினால் அதன் பின் அல்லாஹ் என்று எனக்கு அடிமைகளாக ஆகிவிடுங்கள் என்று மனிதர்களிடம் கூறுகின்ற அதிகாரம் அவருக்கு இல்லை. மாறாக வேதத்தை நீங்கள் கற்றுக் கொடுப்பவராக இருப்பதாலும் அதை வாசித்து கொண்டிருப்பதாலும் இறைவனுக்குரியோராக ஆகிவிடுங்கள் என்று நபி கூறுவார். அப்ப நபியுடைய வேலை என்னங்கிறத தெல்ல தெளிவாக இதில் சொல்றான். என்ன, எந்த மனிதருக்காவது வேதத்தையும் அதிகாரத்தையும் நபி எனும் தகுதியையும் அல்லாஹ் வழங்கினால் அதன் பின் அல்லாஹ்வை விட்டுட்டு என்ன வணங்குன்னு சொல்லுவாங்களா? இல்லை. சரியா? அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைப்பதுதான் அவர்கள் வேலை. அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த செய்தியை எடுத்து சொல்வதுதான் அவர்கள் வேலை. இவ்வளவுதான் நபிமார்களுடைய வேலைங்கிறத இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இது இவங்க வரேன், இது எழுபத்தி ஒம்பது, இன்னொரு வசனம் இருக்குது எண்பது. அதில் என்ன, இது மூணாவது அத்தியாயம் எழுபத்தி ஒம்பது எண்பது. வானவர்களையும் நபிமார்களையும் கடவுள்களாக்கி கொள்ளுங்கள் என்று அவர் உங்களுக்கு ஏவ மாட்டார். நீங்கள் முஸ்லிம்களாக ஆன பின் ஏக இறைவனை மறுக்குமாறு அவர் உங்களுக்கு ஏவுவாரா? முஸ்லீமாக ஆகிவிடுங்க, அல்லாவை நோக்கி வாங்க அப்படின்னு கூப்பிடுறவர் இந்த மாதிரி செய்வாரா? செய்ய மாட்டார். அல்லாவை அல்லாஹ் சொல்றதை சொல்லி மக்களை அல்லாவின் பக்கம் அழைத்து முஸ்லீம்களாக ஆக்குவது தான் நபிமார்களுங்கிற அந்த வேலை அப்படிங்கிறது இதில் சொல்கிறான். அடுத்தது உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில இதுகள் நடந்துச்சு. அது நடக்கக்கூடாத சில செயல்கள்லாம் நடந்துச்சு. அதை முதல்ல பார்த்துக்குவோம். நூற்றி நாற்பத்தி நாலாவது வசனத்தில் முஹம்மது தூதரை தவிர வேறில்லை, அவருக்கு முன் பல தூதர்கள் சென்று விட்டார்கள். இவர் தான் முதல் முதல்ல உங்களுக்கு தூதர் அனுப்பியிருக்கனா? இல்லை. இவர் மட்டுமா தூதரு? இல்லை, இவருக்கு முன் ஏராளமான தூதர்கள் சென்று விட்டார்கள். அவர் இறந்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் வந்த வழியில் திரும்பி விடுவீர்களா? வந்த வழியே திரும்புவோர் போனால் தொலைஞ்சு போங்க. அல்லாவுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? அப்ப திரும்புவோர், வந்த வழியே திரும்புவோர் விளங்கி கொள்ள வேண்டும். அல்லாவுக்கு எந்த கேடும் செய்யவே முடியாது. நன்றியுடன் நடப்பவருக்கு அல்லாஹ் கூலி வழங்குவான் என்பதை மூணாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி நாலில் சொல்லி காட்டுறான். இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த உஹது போரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல் உடைக்கப்பட்ட சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ மயங்கி விழுந்துட்டாங்கல்ல, அப்படி விழுந்தபோது அவங்க மரணித்து விட்டார்கள்ங்கிற வதந்தி பரவிடுச்சு. அந்த வதந்தி பரவவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட நின்ற நபித்தோழர்கள் பலர் பிறண்டு ஓடி விட்டார்கள். இடத்த விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. சரியா? இனி ஒன்றும் வேலை இல்லை, அல்லாஹ்வுடைய தூதரே செத்து போயிட்டாங்களா, மூத்தா போயிட்டாங்களா, இனி நமக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்த வழியை திரும்பி போயிட்டாங்க. வந்த வழியே திரும்பி போயிட்டாங்கங்கிறது அல்லாஹ் சொல்லக்கூடியது. இந்த வழிங்கிறத நீங்கள் விளங்கிடக்கூடாது. சரியா? எந்த நோக்கத்துக்காக இங்கே வந்தாங்க? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து வைக்கணும், அல்லாஹ்வின் மார்க்கம் பின்பற்றக்கூடிய மக்களை உருவாக்கணுங்கிறதுக்காக தானே இந்த போருக்கு வந்தாங்க.
அந்த போரில் அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தா போனால் நீ பின்னாடி போயிடுவியா? அதோட அவங்களோட சேர்ந்துக்குவியா? பழைய மார்க்கத்துக்கு பக்கத்தையே போயிடுவியா? இந்த மாதிரி அல்லாஹ் கேட்குறான். அதனால் அது அப்படி நடக்கலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்புறம் அவங்க மூச்சு எந்திரிச்ச பிற்பாடு அப்புறம் ஒன்று ஒன்றா சேர்ந்து அந்த வாரில் வென்றாங்க. அது வேறு விஷயம். இப்படி மக்கள் கருதி ஓடினார்கள். சரியா? அதுக்கு அல்லாஹ் கேட்குறான். அப்போ அவர் மனிதர் தான்ப்பா, மௌத்தாகக்கூடியவர் தான்ப்பா, இவருக்கு முன்னாடி எத்தனையோ நபிமார்களை நான் அனுப்பியிருக்கிறேன்ப்பா, அவங்க எல்லாம் பல வழியிலையும் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அறிவை அற்புதமான முறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் இது வந்து மூணு நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து, என்னிடம் அல்லாவின் கருவூலங்கள் உள்ளன என்று நான் உங்களிடம் கூற மாட்டேன், மறைவானவற்றையும் அறிய அறிய மாட்டேன், நான் வானவர் என்றும் கூற மாட்டேன். உங்கள் கண்கள் யாரை இழிவாக காண்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் எந்த நன்மையையும் அளிக்கவே மாட்டான் எனவும் நான் கூற மாட்டேன். அவ்வாறு கூறினால் நான் அநீதி இழைத்தவனாகி விடுவேன். அவர்களின் உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹுவே மிகவும் அறிவா அறிபவன் எனவும் கூறினார். அடுத்து இது வந்து மூணு எனவும் கூறினார். இது மூணு நாற்பத்தி நாலு. அடுத்து பூமியில் நீரூற்று, அது என்ன கேட்குறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்கிறாங்க. அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், நீ அல்லாஹ்வின் தூதருங்கிறல்ல, அப்போ தப்பாக விளங்கிக்கிட்டு அல்லாஹ்வின் தூதர்னா என்ன என்பதை தவறாக விளங்கி கொண்டு அல்லாஹ்வின் தூதர்கிட்ட சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. என்னது? இந்த பூமியில் நீரூற்றை ஏற்படுத்து, பாலைவனம் அது, அங்கே எப்படி நீரூற்றை ஏற்படுத்துறது ஏற்படுத்துன்னு இவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்குறாங்க. எங்களுக்காக நீ ஓடச் செய்யாத வரை உம்மை நாங்கள் நம்பவே மாட்டோம் என்று கூறுகிறார்கள். அல்லது உமக்கு பேரிச்சை மற்றும் திராட்சை தோட்டம் இருக்க வேண்டும். அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைல்ல, எல்லாத்தையும் தான் வாரி வாங்கிட்டாங்களே, இருக்க வேண்டும்ங்கிறாங்க. அவற்றுக்கு இடையே நீரூற்றுகள் பெருக்கெடுத்து ஓட வேண்டும், அப்படி செய்ய நம்புகிறோங்கிறாங்க. அல்லது என்ன, ஒன்று எதையாவது ஒன்றை தான் கேட்குறாங்க, சரியா? அல்லது நீர் நினைப்பது போல் வானத்தை துண்டு துண்டாக எங்கள் மீது விழச் செய்ய வேண்டும். அல்லது அல்லாஹுவையும் வானவர்களையும் நேரில் நீ கொண்டு வந்து எங்கள் முன்னால் நிப்பாட்ட வேண்டும். அல்லது தங்கத்தால் ஆன உமக்கு ஒரு வீடு இருக்க வேண்டும். அல்லது வானத்தில் நீர் ஏற வேண்டும், நாங்கள் வாசிக்கும் விதமாக எங்களிடம் ஒரு புத்தகத்தை இறக்கி கொண்டு வர வேண்டும், தவிர நீர் ஏறி சென்றதை நம்ப மாட்டோம் எனவும் கூறுகிறார்கள். அதற்கு இவ்வளவு கேட்குறாங்களா, இதெல்லாம் அவங்களுக்கு செய்ய முடியுமா முடியாதா? அல்லாவுக்கு என்ன நிச்சயம் செஞ்சு காட்டின ரப்புக்கு முடியுமா முடியாதா? அனைத்தும் முடியும். என்றாலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய பதிலை கவனிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு பதில் சொல்ல சொல்கிறான். என்ன கேள்விகளை கேட்டாங்க அவர்களுக்கு அல்லாஹ் பதில் சொல்ல சொல்கிறான்.
நான் அதாவது என் இறைவன் தூயவன், சுபஹானல்லாஹ், அவன்தான் பரிசுத்தமானவன், தூய்மையானவன், தூயவன். நான் மனிதனாகவும் தூதராகவுமே இருக்கிறேன் என்று முகமதே அவர்கிட்ட கூறுங்க. நான் மனுஷன் தான்டாப்பா, மாறாக அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கேன், அவ்வளவுதானே. இதெல்லாம் வந்து நீ என்கிட்ட கேட்டேன்னா இது அல்லாஹ் செய்ய வேண்டிய வேலை. நான் அல்லாஹ் நான் உங்ககிட்ட சொன்னேன், அனைத்தையும் எனக்கு முடியும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அல்லாவின் பக்கம் அழைக்கக்கூடியவனாக இருக்கிறேன், அல்லாஹ் சொல்வதை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளவுதாங்கிறத இதில் பதினேழாவது அத்தியாயம் தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு முன் வச்சது, அதாவது நபிமார்களுடைய தூது பணின்னா என்ன, அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, எவ்வளவு வலிமை மிக்கதுங்கிறதெல்லாம் தெல்ல தெளிவாக இங்கே சொல்கிறாங்க. நான் உங்களை போன்ற மனிதன் தான், எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. உங்கள் இறைவன் ஒரே இறைவனே என்று எனக்கு தூது செய்தி அறிவிக்கப்படுகிறது. எனவே அவனிடம் உறுதியாக இருங்கள், அவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், இணை கற்பிப்போருக்கு கேடுதான் இருக்கிறது என்று முகமதே அவர்களுக்கு கூறுவீராக. அல் குர்ஆன் நாற்பத்தி ஒன்று ஆறு. நான் உங்களை போல மனுஷன்தான், சரியா? எனக்கு இறைவன் ஒருவன் தான்ங்கிற தூது செய்தி அறிவிக்கப்படுது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று. ஆக நபிமார்கள் என்பவர்கள் எல்லா வகையிலும் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள், மனிதர்கள் மனிதர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக அவர்கள் இருக்கவே இல்லை. ஒரு சில அற்புதங்கள் அல்லாஹ் வழங்கினான் நபிமார்கள் என்பதை, நான் உங்களை மாதிரி மனுஷன் இல்லை, நான் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர் அப்படிங்கிறத மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக பல நபிமார்களுக்கு அல்லாஹ் அற்புதங்களை, ஒரு சில அற்புதங்களை வழங்கியிருக்கலாம். அந்த அற்புதம் சம்பந்தமான விஷயங்களை அப்புறம் பார்ப்போம், சரியா? இப்போதைக்கு அவர்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள், மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவராக இருக்கவில்லை என்பதை முழுக்க முழுக்க நாம் தெளிவாக புரிந்து உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி ஃபார் வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. Thanks for வாட்சிங். நன்றி.